ஹாய் விவர்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சத்தான ஸ்நாக்ஸ் பார்த்துடலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருங்க. இந்த ஸ்நாக்ஸ் வந்து சிறியவங்க, பெரியவங்க, வயசானவங்க எல்லாருமே சாப்பிட்லாங்க. ஒல்லியாக இருக்கிற குழந்தைகளுக்கு வாரத்தில் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. சீக்கிரமாக வெயிட் போடுறத நீங்களே நேரடியாக பார்க்கலாம். இதில் அதிக அளவில் சத்துக்களை கொடுக்குதுங்க. உடலுக்கு அதிக அளவில் பலத்தை கொடுக்குதுங்க. தேங்காயை இந்த மாதிரி நெருப்பில் வாட்டி எடுத்துக்கலாங்க. நெருப்பில் வாட்டி இந்த மாதிரி கத்தியில் சுற்றி ரவுண்ட் பண்ணி எடுத்தோம்னா ஈஸியாக வந்து அது கல்னு வந்துடும். இதை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாங்க. பனங்கருப்பட்டி உள்ளே சேர்த்திக்கலாங்க. பனங்கருப்பட்டியோட சத்துக்களை வந்து சொல்ல வேண்டியதே இல்லைங்க. ஏராளமான சத்துக்கள் இருக்குது. இந்த தேங்காயும் பனங்கருப்பட்டியும் சேர்த்து ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. பனங்கருப்பட்டி தேங்காயும் சாப்பிட்றதுனால உடலுக்கு வந்து எல்லா பலத்தையும் கொடுக்குங்க. உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கும். நம்ம குழந்தைகளுக்கு கடையில் கூப்பிட்டு போய் சாக்லேட்டு அது இதுன்னு வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் நம்ம வந்து தேங்காயில் கொஞ்சோண்டு கருப்பட்டி வச்சு கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிட்டாங்கன்னா அதுலேயே வந்து எல்லா சத்துக்களும் நிறைஞ்சிருக்குங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.